இப்போ நல்லா இருக்குல்ல வர வர.
கொதிக்க கொதிக்க வத்தல்.
கொதிக்க கொதிக்க பயங்கரமாக இருக்கு. ஆட்டு நுரையீரல். அப்பா அடுப்பை தூக்கிட்டு வந்துட்டா.
நுரையீரல் செய்கிறதுக்காண்டி அடுப்பை ரெடி பண்ணியாச்சு. போய் விறகு பறக்கிட்டு ஓலை ஈரமாக இருக்குல்ல மழை பெஞ்சனால பேப்பரை வச்சு பார்ப்போம். ஏறி பிடிச்சிருச்சு. ஈரமாக இருந்தாலும் ஓலை பிடிச்சிருச்சு.
நுரையீரலோட சேர்த்து வேறு இன்னொன்று, அது பேர் என்னது,
அது பேர் என்ன?
சுவரொட்டி.
சுவர்.
அதையும் போட்டு சமைக்கிறோம்.
ரெண்டையும் எனக்கு மிஸ் பண்ணி சமைக்கும்.
ரெண்டையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து என்னென்னா பிளட் கவுண்டிங் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க.
இது எப்படி இருக்குன்னு
நான் பல கட்ட முயற்சிக்கு அப்புறம்
இப்போதான் அடுப்பை பற்ற வச்சுருக்கோம். மழை பெய்யறனால விறவெல்லாம் ஈரமாக இருக்கு. சட்டி ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றும்.
அதுக்கு மேலே ஊற்றிடாத, ஏன்னா கொஞ்சம் கம்மியாக தானே பண்ணுறோம்.
நான் ஊற்ற மாட்டேன். ஆமாம், எண்ணெய் அதிகமாக ஊற்றுனதான் வச்சுக்கோங்களேன். தறிப்பட்ட மசாலா ஆயிட்டு. ஐயோ, இதுலேயே நிறையா வந்துருச்சா? சரி, அதனால என்ன இப்போ இந்த பத்து வெடிக்குமா?
ஏய் வெடிக்குது,
வெடிக்காதாங்க. எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. கருவேப்பிலை
நானும் ஓடிக்கிறேங்கிட்ட.
கருவேப்பிலை மூஞ்சிலையா?
ஆ தெரிச்சிருச்சு. ஆ மூஞ்சி கை எல்லாம் தெரிச்சிருச்சு.
சரி, தள்ளி நின்னுங்க. நீங்கள் பாட்டு வீடியோ. வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அடுப்பை எரிச்சிட்டோமோ, எரியலை எரியலைன்னு சொல்லி அதிகமாக எரிச்சு கருவேப்பிலை கருகி போச்சு. பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கம்மியாக தான் செய்கிறோம், கம்மியாக தானே. தக்காளி, வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காண்டி உப்பு லைட்டாக சேர்த்துக்கிறேன்.
அது ஆல்ரெடி வதங்கிருச்சு.
வதங்கிட்டு தான் இருந்தாலும் போட்டுக்கிற உப்பு. வெங்காயம் தக்காளி காரம், மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். விறகு தான் எல்லாத்தையும் இந்த கோழிகள்கிட்ட சமைக்க முடியுதா?
கத்துது கோழி.
இந்த ராம் ஏன் இப்படி ஓடுது பாரு. கோழிகள் அடுத்து பக்கத்து வீட்டு கோழி அதான் துரத்துறான். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நுரையீரல் சேர்த்து
ஆட்டு நுரையீரல்,
அந்த கோழி நுரை, ஆட்டு நுரையீரல்.
ஆட்டு
இது பேர் என்ன?
இதுதான் சுவரொட்டி.
சுவர். ரெண்டையும் சேர்த்து நீ சமைச்சு பார்க்க போகிறேன், எப்படி டேஸ்ட்டாக இருக்கான்னு. எனக்கு ஆடு கத்துது வேறு, ஏன்னா கொஞ்சம் தாங்கன்னு சொல்லி கத்துது. வரும். சோம்பு சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து. இதில் பட்டாணி போட்டு வச்சா நல்லாயிருக்கும். பட்டாணி இல்லை. மிளகாய்த்தூள்.
டைம் என்னைக்கு வேறு ஆச்சுன்னு இல்லை.
மணி தான் ஆயிடுச்சு, 5 மணி ஆயிடுச்சு. மதிய சாப்பாடு சாப்பிட 5 மணி ஆயிரம் எப்படி மணி தான் 4 மணி ஆயிடுச்சு. மல்லித்தூள்.
போதும் போதும்.
என்ன மல்லி
நல்லா கொதிக்குது. இப்போ போடு.
இஞ்சி பேஸ்ட். இருங்க, இஞ்சி பேஸ்ட் போட்டாச்சு. அடுத்தது
கொஞ்சமாக போடு. அன்னைக்கு ரொம்ப போட்டு அது ரொம்ப காரமாக இருந்துச்சு, ரொம்ப காந்தது.
காந்துருச்சு.
கொஞ்சமாக போடுங்க. இன்னுமே கம்மியாக தானே வைக்கிறோம்.
ஆமாம், கரம் மசாலா நிறையா போடணும்,
போதும் போதும். இதே கூட தான் போடுறிய.
கூட தான் போகிறோம். உப்பு. அடுப்பு எரிய போதெல்லாம் எரியாது, சும்மா கருவேப்பிலை இது கூடலே எரிஞ்சு கருவை விட்டுருச்சு. இப்போ எரியுதான்னு பாரு. அவசரத்துக்கு இந்த அடுப்பு எரியாதுப்பா. நுரையீரல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்க போகிறோம். அதான் மல்லித்தழை சேர்த்து நல்லா மணக்குதுங்க.